அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசு இன்றைக்கி எங்கே இருக்குது, எப்படி போயிட்டுருக்குங்கிறது எல்லாரும் உற்று நோக்கிட்டு இருக்கோம். ஆரம்ப கட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தப்ப அதிகாரிகளை அடித்து உடைச்சாங்க. அதிரி அதிகாரிகளை அடித்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி காவல்துறையினர்லேருந்து ஒரு முன்னாள் இராணுவத்தினர்லேருந்து ஒரு விஓ படு வெட்டி படுகொலை செய்யப்பட்டது வரைக்கும் இப்படி ஒரு அராஜக போக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த டாஸ்மார்க் எவ்வளோ தூரம் குடிக்க வைக்க முடியும், அதுக்கு எவ்வளோ டார்கெட்டு, அதுக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபா, ஸோ இந்த மாதிரி பல திட்டங்களை அறிவித்து அது அதி அதிமேதாவியாக ஒரு வியாபாரம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் கழித்து என்னடா அது, என்ன திராவிட முன்னேற்றத்தில் ஃபுல் ஃபார்ம் வரலையே, ஏதாவது நடக்கணுமேன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். டம்முன்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சூப்பர் தகவல், கஞ்சா, அதை தாண்டி அபின், அதை தாண்டி ஹெராயின், அதை தாண்டி செயற்கையால் உருவாக்கப்பட்ட போதைப் பொருள். இந்த செயற்கையாக உருவாக்கப்பட்ட போதைப் பொருள் எப்படி இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அவர் யாருன்னே தெரியாது, அதனால நாங்கள் அதை வியாபாரம் பார்க்கல, ஆனால் எங்களுக்கு தெரியும், அயலக பொறுப்பாளராக கொடுத்து அவரை தொடர்ந்து அவர் கூட கட்சியில் வச்சுக்கிட்டு அதை வச்சு அவர் ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் நடத்துகிறாரு, ஒரு ஹோட்டல் நடத்துகிறாரு, ஒரு கஃபே வச்சுருக்காரு. முதல்ல அந்த கஃபேலாம் செக் பண்ணணும், அந்த ஹோட்டல் செக் பண்ணணும், டிரான்ஸ்போர்ட் செக் செக் பண்ணணும். ஸோ இப்படி எல்லா நெட்ஒர்க்கையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு போதை வஸ்துக்களை விற்று அதில் அந்த ஏழை மாணவர்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லார் கையிலையும் போய் மாட்டி அந்த போதைக்கு அடிமையாகி அந்த காசில் தான் குடும்பத்தையும் தான் வயிறையும் வளர்க்குறதுல என்ன அவசியம் இருக்குது? இப்படி சம்பாதிக்கணுமா? முதல்வர் அவர்கள் சமயத்தில் ஒரு பேட்டியில் சொன்னாங்க, போதை இல்லாத மாநிலமாக தமிழகத்தை ஆக்கணும். அப்பயே டவுட்டு, என்னமோ நடக்க போகுதுன்னு. பட் அது இப்போ நடந்திருக்கு. ஸோ அவங்க ஒரு விஷயத்தை திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னமோ பண்ண போகிறாங்கிறத யோசிக்க வச்சிருது. உங்கள் குடும்பத்திலேயே ஒருத்தர் அங்கே படுத்திருக்காரு, அண்ணன் சவுக்கு சங்கர் சொன்னார் இல்லையா, உங்கள் குடும்பத்தை சார்ந்த தயாநிதி அழகிரி அவங்க இப்போ மருத்துவமனையில் அப்போலோவில் அட்மிட் ஆயிருக்காங்க. எதுக்காக அட்மிட் ஆனாங்கிறது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு. அன்பு தமிழக அரசு தயவு செஞ்சு முழு மூச்சாக இறங்கி இதெல்லாம் தடுத்து நிறுத்திட்டு வாய்ப்பு அருமையாக கொடுத்துருக்காங்க மக்கள். ஒரு தடவை இந்த ஒரு தடவை கொடுத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபா பணம் வேண்டாம், உங்களோட இலவச திட்டங்கள் வேண்டாம், மத்திய அரசு தரக்கூடிய திட்டங்களை மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டாமல் ஓட்டினாலே போதும், அதுவே தமிழ்நாட்டை காப்பாற்றும். உங்களோட வருமானத்துக்காக, உங்கள் குடும்பத்துக்காக திரைப்பட தயாரிப்புலேருந்து எல்லாத்தையும் ஆக்டோபஸ் மாதிரி அணைச்சி இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடை எங்கே கொண்டு போய் நிறுத்தியிருக்கீங்கன்னு பாருங்கள். இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நியூஸஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு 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 தமிழ்நாடுங்கிறான். ரொம்ப கேவலமாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் இன்டர்நேஷ்னல் நியூஸ் பார்க்க மாட்டீங்க, அது வேறு. ஆனால் நியூஸஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. எவ்வளோ தூரம் ஒரு ஒரு வருமானத்தை எவ்வளோ தூரம் தான் எடுப்பீங்க? எவ்வளோ தான் செலவு பண்ணுவீங்க? எவ்வளோ தான் காசு வேணும் உங்களுக்கு? போதும், உங்கள் அந்த ரத்தம் குடிக்கக்கூடிய செயல் போதும். ரத்தம் குடிக்காதீங்க, போதும். தமிழ்நாட்டுக்காரன் இனிமையாவது வாழட்டும், இருக்கிற தலைமுறைகளாவது வாழட்டும். நன்றி, வணக்கம்.